விவசாய நலனுக்காக கடந்த 41 நாட்களாக இந்த ஜந்தர் மந்தர் ரோட்டிலே உட்கார்ந்து, ரோட்டிலே சாப்பிட்டு, ரோட்டிலே தூங்கி, ரோட்டிலே போராட்டம் நடத்தினோம். மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் இன்று வந்து பார்த்தார். அதே போல மத்திய அமைச்சர் மரியாதைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களுடைய இந்த போராட்டத்தை கைவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போல நேற்று தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் சேர்ந்து தீர்மானம் போட்டு எங்களை தமிழகத்திற்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். இன்று முதலமைச்சர் அவர்களும் இன்று பிரதம மந்திரியை சந்தித்து எங்கள் மனுவை கொடுத்து பிரதம மந்திரியை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று கடைசியாக சொல்லி சென்றிருக்கிறார். அதற்காக நாங்கள் இங்கே காத்து கொண்டிருக்கிறோம். எல்லா தலைவர்களும் தமிழகத்தினுடைய தளபதி அவர்களும் மற்ற எல்லா தலைவரும் நேற்று கூட்டம் போட்டு எங்களை வான்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்திய விவசாயிகள்லாம் இன்னும் 15 நாளில் இது ஒன்றும் நடக்கலைன்னா நம்ம மறுபடியும் பிரம்மாண்டமாக இங்கே நடத்துவோம் என்று எல்லாம் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கே வெயிட் பண்ணி உட்கார்ந்துருப்போம். தமிழக முதலமைச்சர் பிரதம மந்திரியை பார்த்து எங்களை அழைத்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பை ஏற்படுவதாக கூறி சென்றிருக்கிறார். அழைத்து சென்றால் பார்ப்போம், இல்லை இங்கே அதுக்கப்புறம் தான் எங்களுடைய முடிவு என்ன என்பதை தெரிவிப்போம்.
பிரதமரை சந்தித்தால் உங்கள் போராட்டத்தை கைவிடுவீர்களா?
பிரதமரை சந்தித்து பிரதமர் எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக கைவிட்டுருவோம்.
அது ஏற்றுக்கொள்வதுன்ற ஒன்று இருக்கு, சந்திக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. சந்தித்த உடனே நீங்க போராட்டத்தை கைவிடுவீங்களா, இல்லை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னா தான் கைவிடுவீங்க?
நான் உடனே எங்க பேசி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். நான் தனிப்பட்ட முறையில் எதுவுமே செய்வது கிடையாது. ஏனென்றால் 41 நாட்களாக என் கூட இங்கே உட்கார்ந்துருக்காங்க. பிரதமரை சந்தித்தாலே கிட்டத்தட்ட 99% எங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும்.
சார், நீங்க முதலமைச்சர் நேர்ல நீங்க பிரதமரை நீங்க நேர்ல பார்க்கணுமா இல்ல முதலமைச்சர் பார்த்து சொன்னா கூட போதுமா?
இன்று ஒருவேளை பிரதமரை சந்திக்க முடியவில்லை என்றால் போராட்டத்தை கைவிடுவீர்களா?
உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை முதலமைச்சர் பிரதமரிடம் கொண்டு சென்றாலே போதுமா, இல்ல நீங்க நேர்ல தான் பார்க்கணுமா?
இல்லை, எங்களை நேராக கூட்டி போறேன்னு சொல்லிட்டு பேருக்கா இருப்பேன்.
சார், இன்னைக்கு நீத்தி ஆயோக் மீட்டிங் போயிட்டு இருக்கு, எல்லா முதலமைச்சர்களும் அங்க இருப்பாங்க. ஒருவேளை உங்களை பிரதமர் சந்திக்கவில்லை என்றால் உங்களுடைய போராட்டம் தொடருமா நாளையும்?
நமது மாண்புமிகு முதலமைச்சருடைய என்ன சொல்றாரோ அதை வச்சிருக்கு. நான் முதலமைச்சரே கேட்டுக்கொண்டேன், 25ஆம் தேதி தமிழகத்தில் நடக்கின்ற பந்தில் நீங்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சர் இங்கே கொடுக்க முடியலனா கூட அதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் செய்யாமல், ஏனென்றால் அந்த பந்தே வந்து நதியில் நீர் இணைப்பதற்கு லாபகரமான விலை கிடைப்பதற்காக பண்ணுகிறாங்க, கொடுக்கணும்னு நேரடியாக சொன்னோம். நான் உங்களுடைய ஆதரவை கொடுங்கள், ஆதரவை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றால் கூட அதுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருங்கன்னு கேட்டிருக்கோம் நாங்கள். இப்போ
இல்ல, நேற்று நீங்க சொன்னீங்க இந்த போராட்டத்தில் இருக்கிறவங்களும் அங்க போய் 25ஆம் தேதி கலந்துக்குவோம் அப்படின்ட்டு.
இல்லை, ஆமாம் உண்மை.
அந்த நிலைப்பாடுல என்ன இருக்கு?
ஏனென்றால் எங்களை வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
நீங்கள் போங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு இருக்காரு. அதே போல் வந்து நேற்று தளபதி ஐயா வந்து தலைமையில் கூட்டம் போட்டு அவங்களும் வாங்கன்னு இருக்காங்க. பிரேமலதா அம்மா டெய்லி பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ ஒரு முடிக்கிற நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்கன்னு எடுத்துக்கலாம்.
நெருங்கி இன்னும் ஆமாம், முடிக்கிற நேரத்தில் நெருங்கி இருக்கோம் என்பது உண்மைதான். அதுவும் ஏன்னா எல்லா தலைவர்களும் கேட்குறாங்க, தமிழகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் பேசுகிறாங்க, அது எல்லாருமே சொல்கிறாங்க.
சார், ஆக இன்னைக்கு
தளபதி அவர்கள் நேற்று 3 முறை சொல்லியிருக்கிறார், ஐயா நீங்கள் வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நிறையா பேருக்கு கொப்பளம் வியாதியெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த தீர்மானமும் போட்டு அமைத்திருக்கிறார். அந்த தீர்மானத்தை நாங்கள் முழுமனதாக நேற்றே வரவேற்றிருக்கிறோம். இன்று இவர் பிரதம மந்திரி சந்தித்து எங்களை அழைத்து போகிறேன் என்று கூறியிருக்கிறார். அது பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
சார், அப்படி இல்லைங்கிற பட்சத்துல போராட்டம் தொடருமா?
இல்லைங்க பட்சத்தில் கூட ஐயா சொன்ன மாதிரி இல்லை
அங்கே போய் கலந்துக்கிறேன்
அங்க போய் கலந்து போராட்டத்தை
இங்கே உடனே இங்கே நாங்கள் பேசி ஒரு முடிவு பண்ணிடுவோம். இப்போ
போராட்டத்தை கைவிடுவது தொடர்பாக தமிழக மக்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன?
செய்தி.
தமிழக மக்கள்லாம் எங்களுக்கு வந்து தமிழகத்தில் உள்ள எல்லா தலைவர்களும் எங்களுக்கு உடனே வர சொல்கிறாங்க. தமிழகத்திற்கு 41 நாள் இருந்துட்டீங்க கடுமையான வெயில்னு. அதனால் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் பிரதம மந்திரியை சந்தித்து எங்களை அழைத்து போய் பேசிட்டார்னாலே நாங்கள் கிட்டத்தட்ட கிளம்பிடுவோம் இன்னைக்கு. அப்படி இல்லை என்றால் என்ன பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் என்ன பண்ணலாம்னு நான் மட்டும் இல்லை, இங்கே தனபாலன் இருக்கார், சுந்தர விமலநாதன் இருக்கார், எங்கள் பழனிவேல் இருக்க ஐயா இருக்காங்க, ஐயா கிட்டப்பா ரெட்டி இருக்காங்க, எங்கள் தலைவர் அவங்க மோகன் மஞ்சை மோகன் இருக்காங்க, இன்னும் எல்லாருமே இருக்காங்க. அவங்களை சந்தித்து ஒரு பயிற்சியை 10 நிமிஷத்தில் முடிவு பண்ணிடுவோம், அவ்வளோதான்.